அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Islamic Library Chennai.
ஒரு மனுஷனோட ஆன்மீக தேடல் அவரை எங்கெல்லாம் கூட்டிட்டு போகும்னு நினைக்கிறீங்க? அருண்குமார் ஆகிய நான் அப்படிங்கிற ஒரு சின்ன புத்தகம் ஒருத்தரோட வாழ்க்கை பயணத்தையே நமக்கு காட்டுது. ஒரு தீவிர இந்து பக்தரா இருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி கடைசியா இஸ்லாத்துக்கு போன ஒருத்தரோட கதை இது. வாங்க, இந்த பயணத்தை பத்தி விரிவா பார்க்கலாம்.
இதுதான் அருண்குமாரோட பயணத்தோட கடைசி ஸ்டாப், அவரோட நம்பிக்கையோட இறுதி அறிவிப்பு. ஆனா இந்த ஒரு முடிவுக்கு அவர் எப்படி வந்து சேர்ந்தார்? இந்த கேள்விதான் இந்த கதையோட மையமே. இந்த கதையோட ஹீரோ அருண்குமார். கடவுளை கண்டுபிடிக்கணுங்கிற அவரோட தேடல் அவரை மூணு பெரிய மதங்கள் வழியா ஒரு பெரிய பயணத்துக்கு கூட்டிட்டு போச்சு. அந்த பயணம் தான் இந்த கதை. அருண்குமாரோட ஆரம்பகால வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு தீவிரமான இந்து மத பின்னணியில தான். குறிப்பா சொல்லணும்னா, அவர் எட்டாவது படிக்கும்போது அவரோட அக்காவால ஈர்க்கப்பட்டு பக்தி ரொம்ப ஆழமா அவருக்குள்ள வேரூன்ற ஆரம்பிச்சது.
ஆனா அந்த தீவிரமான பக்தி ஒரு கட்டத்துல அப்படியே சந்தேகமா மாறி உடைஞ்சு போகுது. இதுதான் அவரோட வாழ்க்கையில முதல் டேர்னிங் பாயிண்ட். நம்பிக்கையில ஏற்பட்ட இந்த முதல் சிக்கல் அவரை நேரா நாத்திகம் பக்கம் தள்ளி விட்டுடுச்சு.
அவரோட பக்தி எந்த அளவுக்கு தீவிரமா இருந்துச்சுன்னு நீங்களே பாருங்க. தினமும் சாமி கும்பிடுறது, திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போறது, ரொம்ப கடுமையான விரதங்கள்லாம் இருக்கிறது. ஏன் நாலு நாளைக்கு வெறும் கால்ல கூட நடந்திருக்காரு. இதுவே போதும் அவரோட ஆரம்பகால நம்பிக்கை எவ்வளவு ஆழமானதுன்னு புரிஞ்சுக்க.
சரி, இப்போ அந்த நெருக்கடியான தருணத்துக்கு வருவோம். டாக்டர் ஆகணுங்கிறது அவரோட ஜீவித கால கனவு. அதுக்காக ரொம்ப தீவிரமா வேண்டிக்கிட்டாரு. ஆனா மெடிக்கல் சீட் கிடைக்காம போனப்போ தன்னோட கடவுள் தன்னோட வேண்டுதலை கேக்கலன்னு மொத்தமா உடைஞ்சு போயிட்டாரு.
இந்த ஏமாற்றம் அவரை ரொம்ப ஆழமான சில கேள்விகள் கேட்க வச்சது. உண்மையான கடவுள் யார்? நான் கும்பிடுற இந்த கல்லும் மண்ணும் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? இந்த மாதிரி கேள்விகள் அவரை உருவ வழிபாட்டையே வேண்டான்னு சொல்ல வச்சது. கொஞ்ச நாளைக்கு கடவுளே இல்லைங்கிற முடிவுக்கும் வந்துட்டாரு. கடவுளே இல்லைன்னு சொன்ன அந்த இடத்துல இருந்து அவரோட பயணம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. அதுதான் கிறிஸ்தவத்துடனான அவரோட அறிமுகம்.
காலேஜ்ல ஜெபாசிங்னு ஒரு கிறிஸ்துவ நண்பர் கிடைக்கிறாரு. சினிமா பாட்டு, தேவையில்லாத பேச்சுன்னு இல்லாம ரொம்ப ஒழுக்கமா வாழ்ந்த ஜெபாசிங்கோட குணம் அருண ரொம்பவே கவர்ந்துடுச்சு. இந்த நட்பு தான் அவரை முதல் தடவையா பைபிள கையில எடுக்க வச்சது.
அப்படி பைபிள படிக்கும்போது மார்க்கு பன்னிரண்டு இருபத்தி ஒன்பதுல வர்ற ஒரு வசனம் அவரை ரொம்ப ஆழமா பாதிக்குது. பல கடவுள் வழிபாட்ட வேண்டான்னு முடிவு பண்ணியிருந்த அவருக்கு ஒரே ஒரு கடவுள்தான், அவருக்கு உருவம் இல்ல அப்படிங்கிற கருத்து ரொம்ப சரியா பட்டுச்சு. இதுதான் அவரோட புது நம்பிக்கைக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சது.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் மாசம் அவர் ஒரு லெக்சரரா வேலை பார்த்துட்டு இருந்தப்போ இந்த புது வழியில தன்னை முழுசா அர்ப்பணிச்சு ஞான ஸ்நானமும் எடுத்துக்கிட்டாரு.
ஆனா பாருங்க, கிறிஸ்தவ மதத்திலயும் அவருக்கு ஒரு புது குழப்பம் காத்துட்டு இருந்துச்சு. திருத்துவம், அதாவது ட்ரினிட்டி. கடவுள் வந்து பிதா, குமாரன், பரிசுத்த ஆவின்னு மூணு பேரா இருக்காருங்கிற கொள்கை அவரை ரொம்பவே யோசிக்க வச்சது. கடவுள் ஒருத்தர்னா அவர் எப்படி மூணு பேரா இருக்க முடியும்? அவரோட இந்த குழப்பத்துக்கு பைபிள்ல இருந்து சில வசனங்களே காரணமா இருந்துச்சு. உதாரணத்துக்கு, உலகத்தோட கடைசி நாள் பிதாவுக்கு மட்டும்தான் தெரியும், குமாரனுக்கு தெரியாதுன்னு இயேசுவே சொல்றதும், நான் சுயமா எதையும் செய்யலன்னு அவர் சொல்றதும் அருணுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இயேசு தன்னையே கடவுள்ல இருந்து வேறு ஒருத்தராதான் காட்டிக்கிறாரோன்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி பல குழப்பங்களுக்கு நடுவுல தான் அவரோட ஆன்மீக பயணத்தோட கடைசி கட்டம் ஒரு எதிர்பார்க்காத உரையாடல் மூலமா ஆரம்பிக்குது. இந்த சமயத்துல உமர்னு இன்னொரு நண்பரை சந்திக்கிறாரு. அவரும் இந்து மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு மாறினவர் தான். அருணோட ஆரம்ப நோக்கம் என்ன தெரியுமா? உமர் கூட பேசி அவரை திரும்பவும் கிறிஸ்துவ மதத்துக்கு கொண்டு வரணுங்கிறது தான்.
ஆனா அந்த விவாதத்துல ஒரு ஆச்சரியம் நடந்துச்சு. உமர் வந்து quran ல இருக்கிற நூத்தி பன்னெண்டாவது அத்தியாயத்தை அருணுக்கு காட்டுனாரு. கடவுளை பத்தி தனக்கு இருந்த எல்லா குழப்பங்களுக்கும் இது ஒரு தெளிவான, பவர்ஃபுல்லான பதிலா இருக்கிறத அருண் உணர்ந்தாரு. அந்த அளவுக்கு அது நேரடியாவும் எளிமையாவும் இருந்துச்சு.
அல்லாங்கிற வார்த்தை முதல்ல அவருக்கு கொஞ்சம் புதுசா, அந்நியமா தெரிஞ்சது. ஆனா அது வேறொரு கடவுள் இல்ல, ஆப்ரஹாமிய மதங்கள்ல வணங்கப்படுற அதே ஒரே கடவுளை குறிக்கிற அரபி வார்த்தை தான் அவருக்கு விளக்குனதும் அவரோட தயக்கமெல்லாம் போயிடுச்சு.
இப்போ அருண் தன்னோட கடைசி முடிவை எடுக்க காரணமாயிருந்த ஒரு முக்கியமான ஒப்பீட்டை பார்க்கலாம். இது புனித நூல்களை ஒப்பிட்டு பார்க்கப்போ அவர் கண்டுபிடிச்ச ஒரு தீர்க்க தரிசனம்.
இந்த அட்டவணைய பாருங்க. இதுதான் அருண் செஞ்ச அந்த ஒப்பீடு. பிறப்பு, குடும்ப வாழ்க்கை, இறப்புன்னு எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தாரு. உதாரணத்துக்கு மோசேயும் முகமதும் இயற்கையா பிறந்து கல்யாணம் பண்ணி இயற்கையா இறந்தாங்க. ஆனா இயேசுவோட பிறப்பும் இறப்பும் அற்புதமா இருந்துச்சு. இத வச்சு பார்க்கும்போது பைபிள்ல சொல்லப்பட்ட மோசேயை போன்ற ஒரு தீர்க்கதரிசி வருவாங்கங்கிற அந்த தீர்க்க தரிசனம் முகமது நபிக்கு தான் சரியா பொருந்ததுன்னு அவர் ஒரு முடிவுக்கு வந்தாரு. சரி, இஸ்லாமத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கையில சந்திச்ச பெரிய சவால்கள், உணர்ச்சிகரமான போராட்டங்கள் பத்தி இப்ப பார்க்கலாம்.
அவர் நினைச்ச மாதிரியே வீட்ல பயங்கர எதிர்ப்பு. குறிப்பா அருண், நான் உன் கால்ல கூட விழுறேன், இஸ்லாத்தை விட்டுடுன்னு அவங்க அம்மா கெஞ்சினதும் அப்பாவோட மிரட்டல்களும் இந்த முடிவுக்காக அவர் எவ்ளோ பெரிய விலைய கொடுத்திருக்காருன்னு நமக்கு புரிய வைக்குது.
தன்னோட குடும்பத்தை சமாதானப்படுத்தவும் அவங்களை என்னைக்கும் கைவிட மாட்டேன்னு நம்பிக்கை கொடுக்கவும் அவர் quran ல இருந்து சில போதனைகளை மேற்கோள் காட்டினாரு. அதாவது பெத்தவங்கள மதிக்கணும், ஆனா கடவுளுக்கு இணையா எதையும் வைக்க சொன்னா மட்டும் அதை கேட்கக்கூடாதுன்னு விளக்கினாரு.
சோ இதுதான் அவரோட சமரச முயற்சி. தன்னோட நம்பிக்கையில உறுதியா இருந்துகிட்டே குடும்பத்து மேல இருக்கிற அன்பையும் பொறுப்புகளையும் விட்டு கொடுக்காம ரெண்டுக்கும் நடுவுல ஒரு தெளிவான கோட்டை அவர் வரைஞ்சுக்கிட்டாரு.
கடைசியா அருணோட இந்த பயணம் நம்ம எல்லார் முன்னாடியும் ஒரு பொதுவான கேள்வியை வைக்குது. நம்மளோட சொந்த ஆழமான நம்பிக்கைகளுக்கும் நம்ம ரொம்ப மதிக்கிற குடும்பத்தோட எதிர்பார்ப்புகளுக்கும் நடுவுல எப்படி ஒரு சமநிலையை உருவாக்குறது? இது நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயும் ஏதோ ஒரு கட்டத்துல வர்ற ஒரு பெரிய சவால். இத பத்தி நீங்களும் யோசிச்சு பாருங்க.
மேலும் விவரங்களுக்கு திருக்குரானை ஆராய்ந்து பாருங்கள். இறுதி வேதமான திருக்குரானை அன்பளிப்பாக பெற கீழே கொடுக்கப்பட்டுள்ள போன் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த quran பிரபஞ்சம் அனைத்தையும் படைத்த ஏக இறைவனிடம் அருளப்பட்டது.